Hi everyone, welcome back to Smart Chef's Kitchen. Today I am going to make a fusion congee. Congee என்றது வந்து ஏஷியன் ரெசிபி. அதை வந்து கொஞ்சி என்று சொல்லி செய்வினம். எங்களோட ஜாஃப்னாவில் வந்து ஸ்ரீலங்கா ஜாஃப்னாவில் வந்து நாங்கள் கஞ்சி என்று சொல்லி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்வோம். I am going to make the fusion congee is kanji. Let's start it. இது எங்களோட வீட்டில் காய்ச்ச பச்சை மிளகாய் தான். ஆனால் நான் இதில் வந்து பழுத்த மிளகாய் இருக்குது. இப்போ உங்களுக்கு அதை நான் இன்றைக்கு இந்த கொஞ்சிக்கு போட போகிறேன். பழுத்த மிளகாய் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், குட் லுக்கிங்காக இருக்கும்னு ஒரு வடிவான கார்னிஷ்டாக அதை நான் இப்போ போட போகிறேன். இந்த முருங்கை மரத்துலேருந்து முருங்கையில் இப்போ பிடுங்கி எடுத்து கொண்டு போய் அந்த சூப்புக்கு இப்போ சேர்க்க போகிறேன். இது ஒரு ரைஸ் சூப். அதுக்கு இந்த முருங்கையில் சேர்க்க போகிறேன். இதோட இது லெமன் லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா லெமன் பிளான்ட் இருக்குது. இந்த லெமன் பிளான்ட்ல இருந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு லெமன் இலை பிடிங்கினாலே காணும். அந்த லெமன் ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இந்த லெமன் லீவ் இது போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தாய்லாண்டில் போனீங்க, தாயில சூப்பில் எல்லாம் லெமன் லீவ்ஸ் போட்டு செய்வினா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அப்போ நான் இப்போ அதை போட்டு சமைச்சிட்டு அதை எடுத்து விடுவேன். பார்த்தீங்கன்னா இங்கே எங்களோட வீட்டு மிளகாய் இது சரியாக 7.5 இன்ச்சஸ் லாங்காக இருக்குது. 7.5 அங்குலம் நீளமான மிளகாய். இதுதான் இப்போ நான் என் கஞ்சிக்கு பாவிக்க போகிறேன். இதோட நான் எங்களோட வீட்டில் வந்த சின்ன வெங்காயம், இங்கே சின்ன வெங்காயம் வந்திருக்கு. இது வந்து நிலத்துக்கு கீழே விளையிற சின்ன வெங்காயம். இது வந்து நிலத்துக்கு மேலே காய்ச்சி வரும் இந்த வெங்காயம். இந்த வெங்காயத்தை இப்போ நான் பாவிக்க போகிறேன் இதுக்கு. இங்கே பார்த்தீங்களா, நல்ல வெங்காயம் கனடாவில் நாங்கள் உண்டாக்கி வச்சு தான் சமைக்கிறோம். இந்த வெங்காயம் இப்போ பாவிக்க போகிறேன். இது நல்ல ஸ்பைசியாக இருக்கும், எங்களோட கீழே விளையிற வெங்காயம் மாதிரி. நாங்கள் இதுதான் பச்சை பாசி பயறு. இதை நான் இப்போ பேனில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ண போகிறேன். நல்ல ப்ரௌனாகவும் வாசம் வர அளவு இதை வறுக்க போகிறேன்.
பாசிப்பயறு, இந்த பாசிப்பயரை இப்படி நல்ல ப்ரௌனாக வர்றதுக்கும் நல்ல வாசம் வர அளவுக்கு வறுக்க வேணும். நான் இந்த இன்றைக்கி சிவப்பரிசி, எங்களோட ஜெஃப்னாவில் இதை தீட்டின பச்சைன்னு சொல்லுவோம். இது அரிசியை தீட்டி இருக்கும். இது வந்து பொங்கலுக்கெல்லாம் நாங்கள் பாவிக்கிற அரிசி. அது ப்ரௌன் ரைஸ் ஹெல்த்தியாக இருக்கும். அந்த ரைஸ் தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். 3/4 கப் ரைஸ். இதை ஒரு 2 to 3 times வடிவாக வாஷ் பண்ணி எடுத்துக்கொண்டு வர போகிறேன். வடிவாக இப்படி கசக்கி வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணி எடுத்துட்டேன். வாஷ் பண்ண ரைஸில் நான் இப்போ 1 லிட்டர், ஆல்மோஸ்ட் 1 லிட்டர் நான் மெஷர் பண்ணல, எல்லாம் ஐபால் பண்ணி தான் செய்தேன். நான் அந்த 1 லிட்டர் வாட்டர் விட்டு இதோட இந்த வறுத்த பயர், இதை நீங்கள் உடைக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேணாம், அப்படியே ஸ்கின்னோடையே சாப்பிடுங்க. அது நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், ஃபைபர் இருக்குது. ஹாஃப் அ கப் இந்த பயரை எடுத்து இந்த ரைஸோடு சேர்த்து குக் பண்ண போகிறேன். நீங்கள் விரும்பினா இன்னும் கொஞ்சம் கூட கூட பயர் போடலாம், ஏண்டா அது ஹெல்த்தியானது. வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா குக் பண்ண விடுவேன். லிட்டரு கேட்க இந்த டைமில் இங்கே இந்த லெமன் லீஃப் கொண்டு வந்தானே, அந்த லெமன் லீவ்ஸில் இப்படி இப்படி தண்டி அதை ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு இந்த தண்ணிக்குள்ளே போட்டு சேர்த்து அவிய வச்சோம்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் லெமன் லீவ்ஸ் வீட்டில் இல்லை என்று சொன்னால் don't worry, நீங்கள் லெமன் பீல் கூட இதுக்கு போடலாம். இப்படி நல்லா குக் பண்ண விடுவோம். ஃபிஷ் ஃபிலேயும் ஷ்ரிம்ஸையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நீங்கள் கணக்க போடணுமெண்டு இல்லை, ஜஸ்ட் ஃபார் the ஃப்ளேவருக்கு. பயறு வந்து அவிஞ்சிருக்காண்டது தான் எடுத்து கையால் பார்க்க வேணும். இதை நான் இப்படி கையால் எடுத்து பார்க்க இந்த பயறு அவிஞ்சிட்டுது. இப்போ இனி நான் வந்து மற்ற எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். நான் உப்பு போடுறேன். இது வந்து கல் உப்பு தான் போடுறேன், சீ சால்ட். இப்போ லெமன் லீவ்ஸ் வந்து நான் வெளியே எடுக்க போகிறேன். ஆக்சுவலி வெஸ்டர்ன் குக்கிங்குக்கு பே லீவ்ஸ் போடுற மாதிரி இதுக்கு லெமன் லீவ்ஸ். இதை நான் வெளியே எடுக்க போகிறேன். இந்த ஃப்ளேவர் எல்லாம் உள்ளுக்கு இறங்கிட்டுது. நான் அடிக்கடி சொல்லுவேன், one board cutting, no dish no mess. எல்லாம் ஒரு போர்ட்லேயே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கையில் வெங்காயம், சின்ன வெங்காயம், இது சிவப்பு மிளகாயும் க்ரீன் மிளகாயும், பச்சை மிளகாயும் சிவப்பு மிளகாயும் சேர்த்து கட் பண்ணிக்கிறேன். வடிவாகவும் இருக்கும். இது வந்து சிலாண்ட்ரோ மல்லியில், இதுவும் எங்களோட வீட்டில் பிடுங்கின க்ரீன் ஆனியன். ஆக சிலாண்ட்ரோ மட்டும் நான் கடையில் பண்ணியிருந்தேன்னா என்னட்ட இந்த முறை வர இல்லை. மல்லியில் எல்லாம் வந்து ஒன் போர்ட் கட்டிங்கில் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை இனி கொண்டு ஆட் பண்ண போகிறேன். இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது முருங்கையிலேயே மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
நான் அங்கே வாட்டர் பாயில் பண்ணி வச்சிருந்தேன். நான் இதில் ஒரு 1 cup 1.5 cup water எக்ஸ்ட்ராவாக ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சி வந்து சூப்பாக இருக்க வேணுமென்றதுக்காக. ஃபிஷ்ஷும் ஷ்ரிம்ப்ஸையும் ஆட் பண்ண போகிறேன். ஏன்டா ஷ்ரிம்ப்ஸை வந்து ஏர்லியாக போடக்கூடாது, போட்டால் ஒரு ரப்பரி மாதிரி போயிடும். ஆனபடியாக நான் கடைசியாக தான் இந்த ஷ்ரிம்ப்ஸும் ஃபிஷ்ஷும் போடுறேன். இது நல்லா சாஃப்டானபடியாக லேட்டாகவே போட்டால் காணும். எங்களோட வீட்டில் வளர்ந்த கீரை, இந்த கீரையையும் நான் இதில் கொஞ்சம் சின்னதாக வெட்டிட்டு ஆட் பண்ணி விடுறேன். என்ன ஹெல்த்தியாக இருக்கோ அதெல்லாம் நாங்கள் லீவ்ஸாக போடுறது எப்பவும் ஹெல்த்தி தான். க்ரீன்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் சேர்க்குறோமோ எப்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் ஆர்கானிக். என்ற வீட்டு க்ரீன்ஸ் அண்டா I really like to enjoy. ஆனபடியாக போட்டிருக்கிறேன். ஸ்பைசி எவ்வளோ வேணுமென்று பார்த்து போடுங்கோ. ஏனெண்டா நான் கணக்க போடையில் ஒரு ஹாஃப் கூட இல்லை, 1/3 மிளகாய் தான் கட் பண்ணான். என் ஹஸ்பண்ட் வந்து உரப்பு சாப்பிட மாட்டேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவார். ஆனால் எனக்கு விருப்பம், அதுதான் மிளகு சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணுமெண்டா கூட ஸ்பைசி போடுங்க. உப்பு உரைப்பு பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு கொஞ்சம் காணாத அதனுடைய உப்பு நான் ஆட் பண்ணுறேன். It's really ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. It's a healthy congee. It's a Jaffna style and Asian style fusion kanji, eastern congee ரெண்டுக்கும் ஒரே இது மாதிரி தான் அதை இப்போ செய்திருக்கேன். ஓகே, நான் இப்போ இதை எப்படி சர்வ் பண்ண போகிறேன்னு பாருங்கோ. இதுக்கு மேலே நான் இந்த மல்லி இலையும் க்ரீன் ஆனியனையும் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு போகிறேன். Okay, ready to.